பத்திரிகையாளர் என தெரிவித்து ஆள் மாறாட்டம் செய்து மோசடி செய்ய முயற்சித்த நபரை கைது செய்த திண்டுக்கல் சைபர் கிரைம் காவல்துறையினர். திண்டுக்கல் தேனி மாவட்டத்திற்கு நக்கீரன் பத்திரிகை தலைமை நிருபராக உள்ள செல்லாண்டியம்மன் கோவில் தெருவைச் சேர்ந்த சக்திவேல் என்பவர் தங்களது பத்திரிகை நக்கீரன் பெயரில் நிருபர் என ஆள்மாறாட்டம் செய்த நபர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு கொடுக்கப்பட்ட புகாரின் பேரில் திண்டுக்கல் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து, திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் உத்தரவின்படி கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் தெய்வம் மேற்பார்வையில் சைபர் கிரைம் காவல் ஆய்வாளர் விக்டோரியா லூர்து மேரி மற்றும் திண்டுக்கல் சைபர் கிரைம் காவல்துறையினர் துரிதமாக நடவடிக்கை எடுத்து பத்திரிகை நிருபர் என ஆள்மாறாட்டம் செய்த பெரம்பலூர் மாவட்டம் நல்லறிக்கை மேலத்தெருவைச் சேர்ந்த இளங்கோவன், வயது நாற்பத்தி ஆறு என்பவரை புதன்கிழமை மாலை நான்கு மணி அளவில் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.